ஹலோ வீவாஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்து வாசலுடைய என்ட்ரன்ஸை கொஞ்சமாக லைட்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து துளசி மாடம் வச்சு வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து குட்டியாக வந்து ஒரு கிருஷ்ணருக்கு வந்து ஒரு கார்டன் மாதிரி உருவாக்கலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு செடியெல்லாம் வந்து புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கல் பார்த்தா நம்ம ஸ்லாப்லக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கடப்பா கல் தான். இது வந்து ஸ்டாண்ட் பார்த்தா ஆன்லைனில் பார்த்தா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் வருது. ஓகே, இந்த கல் வேஸ்ட்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இது சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இது பெயிண்டால் தான் வந்து கோலம் போட்டிருக்கேன். முன்னாடிலாம் வந்து துளசி மாடம் வச்சு வழிபாடு பண்ணும்போது கோலமாவால் கோலம் போடுவேன். இப்போ கிருஷ்ணர்லாம் வைக்கிறோம், எப்போதுமே பர்மனெண்ட்டாக பார்க்க நீட்னஸாக இருக்குன்னு சொல்லிட்டு பெயிண்டால் கோலம் போட்டால் உண்மையாக பார்க்கவே அவ்வளோ அழகாகவும் நீட்னாகவும் இருக்குது. ஆல்ரெடி நான் பூஜை ரூம்லேயும் இது மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அதனால் பார்க்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பெயிண்டில் போட்டிருக்கேன். இந்த ஸ்டாண்ட் பார்த்தா ஸ்டார்டிங்லாம் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு இந்த மாடல் தான் வந்து ஸ்டாண்ட் வந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஸ்டாண்ட் வந்து யூசேஜ் ஆகுறதில்ல. இதுக்கு மேலே வந்து கிருஷ்ணர் வச்சா கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு குரோட்டான்ஸும் வந்து இப்போ நேத்தி தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்ததை ஒவ்வொரு பொருளாக தான் வந்து கலெக்ட் பண்ணி குட்டியாக வந்து செட் பண்ணலான்னு முடிவு பண்ணேன். ஃபஸ்ட்டே வந்து கிருஷ்ணர் சிலை அழகாக இருக்காருன்னு அதை மட்டும் ஆன்லைனில் தான் ஆர்ட்ரு பண்ணி மீஷோவில் வாங்கினேன். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து வீட்டில் வந்து இருந்த செடி தான். இந்த மணி பிளான்ட் மணி பிளான்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து தொட்டியாவது வச்சுருப்பேன். அது பாட்டு அப்படியே வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்குது. எல்லாருமே மணி பிளான்ட் வளர மாட்டுது வளர மாட்டுதுன்னு தான் வந்து சொல்கிறாங்க. மெயினாக வந்து நிழல் இருக்கணும், தண்ணி வந்து சொத சொதன்னு இருக்கணும். இது ரெண்டுமே கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா செடி சூப்பராகவே வளர்ந்து வரும். இது வந்து வல்லாரைக்கீரை. அது சும்மா கொண்டு வந்து நட்டு வச்சா அது நீட் நீட்டாக வந்து அந்த தாமரையோட இலை மாதிரி வந்து அழகாக வளர்ந்து வந்திருக்கு. இந்த பானையெல்லாம் இருக்கும்ல, கல்யாண பானைக்கு கீழே வைக்கிறது, அதில் வந்து அழகாக காவி அடிச்சுட்டு மேலே வாட்ரு can, தண்ணி வாட்ரு can இருக்கா, அதை கட் பண்ணி அதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கேன். இந்த குட்டி சிலை தான் நான் வந்து வாங்கியிருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கார். துளசி மாடத்தை வந்து அந்த கிருஷ்ணர் கீழே வந்து வச்சுட்டு அந்த இடத்துல வந்து விளக்கு வச்சா நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டேன். இப்போ துளசி மாடத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கலாம். துளசி செடி வந்து காஞ்சு போயிடுது, வாடி போயிடுதுன்னு சொல்லிட்டு எல்லாருடைய ப்ராப்ளமும். நான் கூட இப்போ வந்து சிக்ஸ் மந்த்தாக பார்க்கும்போது மண்ணை ஒரு டைம் மாற்றினேன். துளசி வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டே போனாங்க. ஓகே, மண் மாற்றினா நல்லா வளர்ந்துருவாங்க போல் அப்படின்னு நானும் நினச்சிட்டு அது ஒரு பதிவாகவே வேறு கொடுத்தேன்.
கடைசியில் பார்த்தா செடி வந்து ரொம்ப வாடி போயிட்டு தான் இருக்குது. என்ன தான் முழு ரீசன் பார்க்கும்போது துளசி வந்து சாபம் பெற்ற செடின்னு சொல்லப்படுது. என்றைக்கா இருந்தாலும் அந்த செடி வந்து வாடி போயிடுமா. நம்ம விதையை எடுத்து அதுலேருந்து மறு செடியை வந்து உருவாக்கிக்கலாம். வேறு எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி வேணால் பண்ணி நம்ம திருப்பி திருப்பி வளர்த்துக்கலாம். இப்போ கிருஷ்ணருக்கு பின்னாடி ஒரு ரெண்டு மயில் தோகை வச்சுட்டு உருளியில் வந்து பூ போட்டு அதில் ஒரு விளக்கு வந்து பர்மனெண்ட்டாக ஏற்றுற மாதிரி வந்து வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் ஒரு மன அமைதியை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது இந்த இடம் பார்க்கவே. அது காற்றடிக்கும் போது அந்த செடி அந்த மயில் தோகை ஆடும் போது செம சூப்பராக இருக்குது.
எல்லா பெண்களுக்குமே வந்து வீட்டை வந்து அழகுபடுத்துறதுனாலே ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா சின்ன சின்ன தொட்டியில் சின்ன சின்ன செடியெல்லாம் வச்சு வந்து நம்ம வளர்க்குற வாசி நமக்கு மன அமைதி ரொம்பவே கிடைக்கும். இந்த பதிவு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுங்க. பாய்.